Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் உடனே கேட்டுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த கதையை கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து இந்த கதை உங்களுக்கு வந்து ரீச் ஆகிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டும் கதைகள் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை கு.ப.ராஜகோபாலன், அதாவது கு.ப.ரா அவர்கள் எழுதிய பெண் மனம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் பார்க்க போகிறோம். இரண்டே இரண்டு கேரக்டர், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒய்ஃபினுடைய ஃப்ரெண்டு. ஓகேவா? அந்த மூணு கேரக்டரை மட்டும் வச்சுட்டு தான் இந்த கதை எழுதியிருக்காங்க. தலைப்பு பார்த்தீங்கன்னா பெண் மனம்னு இருக்கு. ஆனால் இந்த ஒரு ஆணுடைய மனத்தை அல்லது அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து ஒரு இளைஞனுடைய மனதை வந்து எப்படி இருக்கு, எப்படிப்பட்டதுங்கிறத வந்து அப்பட்டமாக அப்படியே வெளிக்கொண்டு வந்திருக்காரு. சின்ன கதை, ஆனால் அருமையான கதை. ஒரு சைக்காலஜி பேஸ்டு ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? கேட்கலாமா? கு.ப.ரா அவர்கள் எழுதிய பெண்மனம் குடும்ப சிறுகதை. எதற்காக இன்னும் சாய்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? எழுந்து சாப்பிட வரப்படாதோ என்று கனகம் நடராஜனை சொன்னாலே ஒழிய தானும் வெகுநேரம் ஜானகி போன பின்பு ஏதோ யோசனை செய்து கொண்டே படுத்துக் கொண்டிருந்தாள். பொழுது போனது இருவருக்குமே தெரியவில்லை. நடராஜன் கனகத்திற்கு பதில் சொல்லாமல் தன் மனதில் இருந்த எண்ணங்களின் தொடர்ச்சியாக ஒரு கேள்வி கேட்டான். உன் தோழியை இங்கேயே சாப்பிட சொல்கிறது தானே? மத்தியானம் வந்தவள் இனிமேல் போய்தானே சமையல் செய்ய வேண்டும். பாவம், அவள் சாப்பிட்டு விட்டால் அவள் அகமுடையான் என்ன ஆகிறது? ஓ, மறந்துவிட்டேன். ஆனால் அவரும் அவரை மறந்து விட்டேளா? ரொம்ப அழகாய் இருக்கே. ஜானகி என்ன கல்யாணம் ஆகாதவள் என்று நினைத்தீர்களா? இல்லை. என்ன இல்லை? ஏதாவது புத்தி குழம்பி விட்டதோ என்று கேலியில் இறங்கி தன் மனதில் இருந்த வேதனையை அகற்ற முயன்றாள் கனகம். உன் தோழிக்கு என்ன வயசு என்று மறுபடியும் நடராஜன் தன் எண்ணங்களை தொடர்ந்தே கேட்டான். இது என்ன கேள்வி? என் தோழி என்பவள் என்ன கிழவியாகவா இருப்பாள்? அவளுக்கும் என் வயதுதான் இருக்கும். ஆனால் உன்னை காட்டிலும் உயரமாக இருக்கிறாள். அதற்கென்ன, அவர்கள் வீட்டில் எல்லோரும் உயரம். உயரம் என்றாலும் பொருத்தமாக இருக்க வேண்டாமா? கனகத்திற்கு கொஞ்சம் எரிச்சல் வந்தது. அதை பற்றி என்ன தர்க்கம் இப்பொழுது? எழுந்திருங்கள் சாப்பிட, எனக்கு தூக்கம் கண்ணை சுற்றுகிறது என்று கனகம் எழுந்து சமையலறைக்கு போக தயாரானாள். அவ புருஷனுக்கு என்ன வேலை?
கஸ்டம் ஆபீஸ்லயா? என்ன சம்பளம்? நாற்பது ரூபாயா? பட்டணத்துல நாற்பது ரூபாயில பாவம் எப்படி காலட்சேபம் செய்கிறார்களோ. அகமுடையான் பெஞ்சாதி ரெண்டு பேர் தானே, செய்யாமல் என்ன பிரமாதம்? மிச்சம் கூட பிடித்து விடலாம். அதுவும் நம்ம போல ஒரு சினிமா, ஒரு வேடிக்கை, வினோதம் ஒன்றுக்கும் போகாமல் இருந்தால் என்ன செலவு? இந்த பானம் கூட அவன் காதில் ஏறவில்லை. பாவம், பேச வேண்டுமென்று திருவல்லிக்கேணியிலிருந்து வந்திருக்கிறாள், இங்கேயே சாப்பிட சொல்லி இருக்கலாம் என்றான் மறுபடியும். சாப்பிட இருக்க மாட்டேன் என்று விட்டாள் என்று கனகம் அழுத்தமாக சொன்னாள். இருக்க சொன்னாயோ? இருக்கிறது நீங்கள் பேசுகிறது. மெனக்கெட்டு ஆத்துக்கு வந்தவர்களை சாப்பிட சொல்லாமல் தான் இருப்பார்களாக்கும். என்னமோ. இல்லை, சரி சாப்பிட வாருங்கள். பிறகு இல்லை இல்லை என்று இழுத்துக்கொண்டே இருக்கலாம். வெறுமனே எழுதி எழுதி மூளை கலங்கி போய்விட்டது. இனிமேல் பைத்தியம் பிடிக்க வேண்டியது ஒன்றுதான் பாக்கி. கனகம் இலை போட்டு பரிமாறினாள். நடராஜன் இலையில் சாதம் விழுவதற்கு முன்பே போதும் போதும் என்று கையமர்த்தினான். இதென்ன? ஓஹோ, சாதம் போடவே இல்லையா? ஆமாம், எங்கே ஞாபகம் உங்களுக்கு? இந்த கேள்வியை தான் கேட்ட பிறகுதான் கனகத்திற்கே மனதில் ஏதோ தட்டிற்று. அந்த கேள்வி காதில் பட்டவுடன் நடராஜனும் சட்டென்று தலையை தூக்கி கனகத்தின் முகத்தை கவனித்தான். ஆனால் தான் பயந்தது போல அவள் முகத்தில் ஒரு குறியும் தென்படவில்லை. மறுபடியும் யோசனையில் ஆழ்ந்தான். கனகம் பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவன் மெய் மறதியை கவனித்தாள் கனகம். நாளைக்கு அவளை இங்கே சாப்பிட வர சொல்லி இருக்கிறேன் என்றாள் அவனுடைய முகத்தை உற்று கவனித்துக் கொண்டே. நடராஜன் முகம் உடனே மலர்ந்ததை கண்டாள். அவள் உள்ளத்தில் சுரீர் என்று குத்தினது போன்ற ஒரு வேதனை உண்டாயிற்று. அதை எப்படியோ முகத்தில் தென்படாமல் மறைத்துக் கொண்டாள். அவள் புருஷனையும் கூட்டிக் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கனகம் மறுபடியும் அவன் முகத்தை கூர்ந்து கவனித்தாள். தன் வார்த்தைகளால் அவன் முகம் எப்படி மாறுகிறது என்பதை கவனிக்க அவன் முகம் சட்டென்று சிரித்தது. சிறிது அசடு கூட தட்டிற்று. அதை அவனால் மறைக்க முடியவில்லை. மனைவியின் முகத்தை பார்த்தான். அவள் கவனித்து விட்டாளா என்று அறிய. ஆனால் அதை அவள் முன்பே யூகித்து தலையை திருப்பிக் கொண்டு வேறு ஏதோ கவனமாய் இருப்பது போல இருந்தாள். தனது ஊகம் சரி என்றதால் ஏற்பட்ட ஒரு திருப்தியும் அதனாலேயே ஒரு வேதனையும் ஒரே சமயத்தில் கனகத்தின் உள்ளத்தில் எழுந்தன.
நாளைக்கு என்ன ஆபீஸ் லீவு கிடையாதே என்று நடராஜன் சொன்னது அவள் காதில் படவில்லை. அவள் அகத்துக்கார ரொம்ப நல்லவர் என்கிறாள். போகிறது. ஜானகி ரொம்ப கெட்டிக்காரி, இங்கிதம். அழகுக்குத்தான் என்ன, கொடுத்து வைத்தவள் அனுபவிக்கிறாள் என்று சொல்லிவிட்டு கனகம் திடீரென்று மௌனமானாள். அன்று ஜானகி வந்தது முதலே நடராஜன் வெறிகொண்டு விட்டதை கனகம் அறிந்து கொண்டாள். தோழிகள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அடிக்கடி ஏதோ சாக்கு வைத்துக் கொண்டு அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்த அரைப்பக்கம் வந்தான். கனகத்திற்கு வெட்கம் நாக்கை பிடுங்கிக் கொள்ளலாம் போல் இருந்தது. தன் தோழி அதை அறிந்துவிடக் கூடாதென்று வெகு கவனமாக இருந்தாள். அவன் பாதி தூரம் வருவதற்குள் தான் போய் எதிர்கொண்டு எழுந்து போய் என்னவென்று கேட்டுவிட்டு வந்தாள். அப்பொழுதும் அவன் தலையை உள்பக்கம் திருப்பி ஜானகியை திருட்டு பார்வை பார்த்தான். ஜானகி அதை கவனிக்கவில்லை என்று கண்டு கனகம் கொஞ்சம் ஆறுதல் அடைந்தாள். அவளை சாப்பிட சொல்ல வேண்டுமென்று கனகத்திற்கு உள்ளூர ஆசைதான். ஆனால் தன் புருஷன் அதற்குள் ஏதாவது அசட்டுத்தனமாக நடந்து கொண்டு விட்டால் என்ன செய்கிறது என்ற பயம் மேலிட்டது அவளுக்கு. ஜானகி என்ன நினைப்பாள்? அவனை பற்றி எப்படியாவது நினைத்து கொண்டு போனால் போகட்டும், தன்னை பற்றி என்ன நினைப்பாள்? அத்துடன் கூட மற்றொரு வேதனையும் கூடவே எழுந்தது கனகத்தின் மனதில். ஜானகி மிகவும் அழகாக இருந்தாள் என்பது என்னமோ வாஸ்தவம்தான். தான் கூட அவ்வளவு அழகு இல்லை. ஆனாலும் அதனால்தான் கனகத்தின் மனதில் உள்ளத்தை கிளறிய அசூயை உண்டாயிற்று. தன் புருஷன் ஒவ்வொரு தடவையும் ஜானகியை பார்க்கும் பொழுதும் கனகத்தின் இருதயத்தில் அடித்தாற் போல் இருந்தது. அப்படியே நெஞ்சை பிடித்து சமாதானம் செய்து கொண்டாள். நடராஜன் சாப்பிட்டு விட்டு எழுந்து போனான். கனகம் சாதம் முதலியவற்றை எடுத்து இலையருகில் வைத்துக்கொண்டு இலையில் உட்கார்ந்து கொண்டாள். அவளுக்கு சாதம் இறங்கவில்லை. துக்கம் நெஞ்சை அடைத்தது. அழுதாள். மிருக பிரயாயமான அந்த அசூயை உணர்ச்சி அவளை உலுக்கி எடுத்தது. தன் புருஷன் நெருங்கி இவ்வளவு பழகின பிறகு தன்னிடம் இருந்த அழகை அறியாமல் முதல் முதலாக பார்த்த ஜானகியைக் கண்டு மனதை பறிகொடுத்து விட்டது அவளுக்கு தாங்க முடியவில்லை. ஆனால் ஜானகியையோ ஜானகியின் அழகையோ அவள் குற்றம் கண்டுபிடிக்கவில்லை. தன் புருஷனுடைய அலட்சியத்தைக் கண்டுதான் அப்படி கலங்கினாள். தன் எதிரில் தான் என்ன நினைத்து கொள்ளக்கூடும் என்பதை கூட கவனியாமல் அவளை பார்த்து பார்த்து ஏங்கினான். அவன் அழகாக இருக்கிறாள் என்று தன்னிடமே சொன்னான். என்னடா இப்படி சொல்லுகிறோமே என்பதை கூட கவனிக்காமல் அரை மணி நேரம் அப்படியே இலையடியில் உட்கார்ந்து போய்விட்டாள்.
அடுத்த நாள் சாப்பிட கூப்பிட்டிருப்பதாக சொல்லி நடராஜனின் மனப்போக்கை இன்னும் நன்றாக தெரிந்து கொண்டது ஒருபுறம் அவளுக்கு வருத்தமாக இருந்தது என்றாலும், மற்றொரு புறம் அவனுக்கு அளிக்கப் போகும் ஏமாற்றத்தை நினைத்து கொஞ்சம் சந்தோஷம் அடைந்தாள். நடராஜன் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். அவள் வராததைக் கண்டு அவள் சாப்பிடும் இடத்திற்கு வந்தான். அவள் இலையில் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு அதை பற்றி ஒன்றுமே கேட்கவில்லை. ஆமாம், எப்பொழுது வருகிறார்கள் நாளைக்கு என்றான். கனகம் கண்களை துடைத்துக் கொண்டு தலை நிமிர்ந்தாள். ஏன் என்றாள் குரலில் ஆழ்ந்த அர்த்தத்தை ஏற்றி. நடராஜன் அலறிப்போனான். இல்லை இல்லை, எப்பொழுது வருகிறார்கள் என்று கேட்டேன் என்று மழுப்பினான். அவள் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். ஏன் என்று நடராஜன் கேட்ட பொழுது அவன் குரலில் இருந்த ஏமாற்றத்தைக் கண்டு கனகம் கோபமும் சந்தோஷமும் ஏக காலத்தில் அடைந்தாள். நீங்கள் இல்லாவிட்டால் வந்திருப்பாள். என்ன, ஏன் என்று நடராஜன் திகிலடைந்து கேட்டான். ஆமாம், நீங்கள் அசட்டு பிசட்டு என்று பார்த்தது அவளுக்கு மனதிற்கு சமாதானமாகவில்லை. என்னிடம் கேட்டே விட்டாள். என்னடி கனகம், உன் ஆம்படையான் இப்படி வெறிச்சு வெறிச்சு பார்க்கிறார் என்று கேட்டாள். நடராஜன் வெளவெளத்து போனான். அந்த இடத்தில் நிற்பதே அவனுக்கு அசாத்தியமாகி விட்டது. மௌனமாக ஒன்றும் பதில் சொல்ல வாய் வராமல் தன் அறைக்குச் சென்றான். கனகம் ஒரு வாறு ஆறுதல் அடைந்ததால் மனதில் ஒரு திருப்தி ஏற்பட்டது. கொஞ்சம் நிம்மதியுடன் சாப்பிட்டுவிட்டு கை காரியத்தை செய்தாள். அப்பொழுது பழி தீர்த்து கொண்டது போல அவளுக்கு ஒரு உற்சாகம் கூட ஏற்பட்டது. பால் பாத்திரத்தையும் வெற்றிலை தட்டையும் எடுத்துக்கொண்டு படுக்கை அறைக்கு போனாள். நடராஜன் அவள் முகத்தை பார்க்க வெட்கினவனாய் தூங்குவது போல பாசாங்கு செய்து கொண்டு படுத்துக் கொண்டிருந்தான். கனகம் அவனை எழுப்ப முயலவில்லை. திடீரென்று அவள் மனது இளகிற்று. அவனை அதற்கு மேல் அவமானத்துக்குள்ளாக்க அவளுக்கு மனம் வரவில்லை. பாரதமணி பத்திரிகையில் வெளியான பெண் மனம் சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.